தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி அண்ணன் வந்து கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்துச்சு. அதில் வந்து எடப்பாடி நிறைய சரமாரியான கேள்விகள்லாம் அவர் கேட்டிருக்கிறாரு. அதுக்கு வந்து வந்து டிஎம்கேலேருந்து வந்து ஆளுங்கட்சியிலேருந்து வந்து நிறைய பதில்கள் கொடுத்துருக்காங்க. அது மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணி நமக்கு மீடியா காமிச்சாங்க. ஆனால் எதிர்க்கட்சி தலைவர்கள்லாம் என்ன கேள்வி கேட்டாங்க, எதை பற்றி பேசினாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லவும் இல்லை, காமிக்கவும் இல்லை. ஆக்சுவலாக வந்து பேசினாங்கன்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சி தலைவர் சார்பிலேருந்து சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து எதிர்க்கட்சி தலைவர் வந்து ஒரு விஷயம் கேட்டிருந்தாரு. இது மாதிரி விவசாயிகள்லாம் கஷ்டப்படுறாங்க, நெல் கொள்முதல் நிலையங்கள்ல நெல்லாம் வந்து கொள்முதலே பண்ணல, ரொம்ப விவசாயிகள்லாம் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து அங்கே உணவுத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருந்தாருன்னா வந்து நாங்கள் நிறைய ஒரு ஒரு நிலையத்துக்கு வந்து ரெண்டாயிரம் மூட்டை நாங்கள் நெல் கொள்முதல் பண்ணுறோம், நீங்கள் வந்து இது மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க, நான் எல்லாம் ப்ராப்பராக நடந்துட்டு இருக்கு அப்படின்னாங்க. இவர் பதில் பேசாமல் என்ன பண்ணிட்டாரு, மக்கள்கிட்டேருந்து பதில் எடுத்து சொல்லிட்டார். நேரடியாக அந்த நெல் கொள்முதல் நிலையங்களுக்கு போயிட்டு அங்கே சட்டமன்றத்தில் நேரடியாக அவருக்கு பதில் சொல்லாமல் நேரடியாக கொள்முதல் நிலையத்துக்கு போயிட்டு அங்கேருந்து ஒன்று பதில் சொல்கிறாரு. அதை பற்றி நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, நம்ம ஒருக்கல் ஒரு கண்ணாடி படத்தோட ஹீரோ அதானே அதாங்க நம்ம udhayanidhi அண்ணன், அவங்க வந்து இன்ஸ்டாவில் ஒரு பெரிய மாசான ஒரு அப்டேட் சம்பவம் பண்ணியிருக்காரு. அதை பற்றியும் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். கடந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்துச்சு. அதில் வந்து நிறைய வாதங்கள் விவாதங்கள்லாம் போணுச்சு. கரூர் சம்பவத்தை பற்றி நிறைய பேசினாங்க. அப்புறம் வந்து யார் சைடு தப்பு என்ன இதுன்னு பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து எடப்ப எடப்பாடி தமிழ்நாட்டு மக்களுக்காக நிறைய அவர் எதிர்க்கட்சி தலைவரில் பேசி தானே ஆகணும், அது மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் கேள்வி கேட்டார். கேள்வி கேட்டதுக்கு இவங்களும் நிறைய பதில் சொல்லியிருந்தாங்க. அதாவது நிதி நிதி சம்மந்தமாக எடப்பாடி கேட்டிருந்தாரு. அதாவது உங்கள் கடன் வந்து நிறையா போயிடுச்சு, நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, ஏன் இவ்வளோ செலவு ஆச்சுன்னு சொல்லிட்டு எடப்பாடி கேட்டிருந்தாரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் தென்னரசு அவர் தான் நிதி இதில் இருக்கார். அவர் சொல்லியிருக்காரு, நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் நீங்கள் ஆட்சியை முடிச்சுட்டு போகும்போது நீங்கள் வந்து இவ்வளோ ரூபாய் கடன் வச்சுருந்தீங்க, நீங்கள் வச்சுட்டு போன கடனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நாலரை கோடி நாலரை கோடி லட்சத்துக்கு மேலே வந்து வட்டி மட்டுமே கட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நிறைய அப்டேட் கொடுத்திருந்தாரு. அப்போ அந்த தங்கம் தென்னரசு பேசியிருந்ததை வந்து ஒரு ட்ரோல் மாதிரி போட்டு எடப்பாடியை வச்சு செஞ்சிருந்தாங்க. அவர் கேட்ட கேள்விக்கு வந்து இதுதான் நீ வச்சுட்டு போன கடனுக்கு நான் வட்டி கட்டிட்டு இருக்கேன்யா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா சொல்லியிருந்தாங்க. இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இவங்க இந்த டிஎம்கே சம்மந்தமாகவே அந்த வீடியோலாம் காமிச்சிட்டு இருந்தாங்க. அவங்க பேசினது எதுவும் காமிக்கலை எனக்கு தெரிஞ்சு. நீங்கள் பா நீங்கள் ஒருவேளை அவங்க பேசினது சட்டமன்றத்தில் பேசுனது தெரிஞ்சிருந்துச்சுன்னா எனக்கு கூட வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா, இது மாதிரி போயிட்டு இருக்கும்போது என்னென்னா உணவுத்துறை அமைச்சர்கிட்ட இவர் எடப்பாடி வந்து ஒரு கேள்வி கேட்குறாரு. அங்கே அரசு நேரடி கொள்முதல் நிலையங்களில் வந்து நெல்லெல்லாம் கொள்முதல் பண்ணாமல் அங்கே நெல் பயிர்கள்லாம் வே அதாவது விளைஞ்சி முளைச்சி இருக்குது, அங்கே விவசாயங்கள்லாம் நூறு நாள் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைச்சி ரோட்டில் போட்டுட்டு நெல்லாம் வந்து கொள்முதல் செய்யலைன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதை வந்து நீங்கள் வந்து அதிமுக ஆட்சியில் வந்து ஒரு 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 கொள்முதல் நிலையத்தில் வந்து ஆயிரம் மூட்டை வந்து நெல் கொள்முதல் பண்ணாங்க, நீங்கள் எவ்வளோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது உணவுத்துறை அமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்து ரெண்டாயிரம் மூட்டை நெல் கொள்முதல் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. இவர் என்ன பண்ணுறாரு, அங்கே நேரடியாக அவருக்கு பதில் சொல்லாமல் உடனே என்ன பண்ணுறாரு, தீபாவளி டைமாக நேராக மக்கள்கிட்ட போயிட்டு, இவர் ஆக்சுவலாக போனது என்னமோ தீபாவளி மக்கள்கிட்ட போயிட்டு தீபாவளி கொண்டாடி இந்த தேர்தல் டைமாக போயிட்டு பரப்புரை பிரச்சாரத்தினக்கான ஆதரவை திரட்டிக்கின்னு தான் போகிறாரு. அங்கே போனால் அப்படியே விஷயமே மாறுது. அங்கே போயிட்டு என்ன பண்ணுறாரு, அங்கே அந்த விவசாயிகள் எல்லாம் போய் சந்திக்கிறாரு. தஞ்சாவூர் இப்போ சொ சுருக்கமாக சொல்ல போனால் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தஞ்சாவூரில் காட்டூருங்கிற பகுதியில் நேரடி கொள்முதல் நிலையத்தில், அதாவது அந்த கிராமத்தில் உள்ள சுற்றி இருக்கோம்ல அந்த நேரடி கொள்முதல் நிலையம், அங்கே போயிட்டு பார்க்கும்போது என்னென்னா மக்கள்லாம் ரோட்டில் போட்டுட்டு தீபாவளி அதுமாவே ஆக்சுவலாக வந்து கொள்முதல் நிலையங்களில் வந்து நெல்லை கொட்டி வைக்கிறதுக்குன்னு ஒரு பாதுகாப்பான ஒரு இது கிடையாது. அது வந்து ரேஷன் கடை மாதிரி ஒரு ஒரு சின்ன இதாக இருக்கும், இல்லைன்னா கோவில் அந்த மாதிரி இடங்கள்ல தான். எங்கள் ஊர்லெல்லாம் வந்து ஒரு கோவிலில் வச்சு தான் வந்து அந்த நேரடி கொள்முதல் நிலையத்தை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வந்து அங்கே வந்து நெல்லை கொட்டி வச்சு ஆடு மாடெல்லாம் வந்து தின்னுட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா, விடிய விடிய வீட்டுக்கெல்லாம் போகாமல் அங்கே ராத்திரி பகல் பாராமல் அங்கே நெல்லை கொட்டி வச்சு ஒரு சாக்கில் மூட்டி வச்சு அங்கேயே படுத்து பார்த்துட்டு இருப்பாங்க மக்கள்லாம். அங்கே போய் பார்க்கும்போது என்னன்னா, அந்த நெல்லெல்லாம் முளைச்சி ஒரு பெண்மணி எடப்பாடிகிட்ட கதறிக்கிறாங்க. நான் என்னோட நகையெல்லாம் போட்டிருந்த நகையெல்லாம் விற்று அடமானம் வச்சு நான் பயிர் சாகுபடி செஞ்சேன், குருவை சாகுபடி செஞ்சேன், நெல்லெல்லாம் முளைச்சி சின்ன வந்து யாருமே வந்து நெல் கொள்முதல் செய்யலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் உணவுத்துறை அமைச்சர்கிட்ட கேட்டார் பாருங்க ஒரு கேள்வி, அங்கே வந்து ரெண்டாயிரம் மூட்டை நெல் கொள்முதல் பண்ணுறாங்கன்னாங்களே, இங்கே வந்து லோடு மேன்ட்டே இவர் கேட்டிருக்காரு. கேட்டால் ஒரு நாளைக்கு வந்து எழுநூறு எட்நூறு மூட்டை தாங்க கொள்முதல் செய்கிறாங்க, நான் எழுநூறு எட்நூறு மூட்டை தான் நான் வந்து ஏற்றியே விட்றேன். போய் அடி அடி அத்தி வரத்தில் கை வைப்பாங்க வாங்கல, அது மாதிரி அங்கே போய் லோடு மேன்ட்ட போயிட்டு கேட்டிருக்காரு, இந்த மாதிரி எழுநூறு எட்நூறு மூட்டை தான் வந்து நாங்கள் வந்து கொள்முதல் ஏற்றி விடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக வந்து அவர் குமுறல்ல மக்கள் சார்பாக வந்து அவர் பேட்டி கொடுத்துருக்காரு. இது மாதிரி வந்து விவசாயிகள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல், அதாவது உணவு உணவு உற்பத்தியை வந்து பெருக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. உணவு உற்பத்தி பெருகின பிறகு இவங்க வந்து எதுவுமே செய்யலையே, ஒரு உணவு உற்பத்தி வந்து பெருகிற நிலைமைக்கு இவங்க வந்து ஒரு சப்போர்ட் பண்ணணும், இந்த மாதிரி விவசாயிகளை கஷ்டப்படுத்த கூடாது, இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்து ஒரு மக்களுக்கு தொலைக்காட்சி வாயில் மூலமாக எடுத்துரைக்கிறாங்க. இந்த மாதிரி அரசாங்கம் செயல்படுது, விவசாயிகள் கஷ்டப்படுறாங்க, கொள்முதல் சரியாக செய்யாமல் விளைச்செல்லாம் வீணாக போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஒரு சின்ன பதிவாக தான் நம்ம பார்க்குறோம்.
ஒரு நாளைக்கு எட்நூறுல இருந்து தொள்ளாயிரம் மூட்டை தான் எடை போடுறாங்க. அது இந்த பத்து நாட்கள எடை போடவே இல்லை. நாங்க கொண்டு வந்த நெல் மூட்டைகள்லாம் அப்படியே கிடக்குது. நெல் மணிகள்லாம் குவிச்சு வச்சிருக்கிறோம், கொள்முதல் செய்யவே இல்லை. இன்றைக்கு அதிகாரிகளை கேட்டா அதிகாரிகள் சொல்வது, ஏற்கனவே இருக்க நேரடி கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லை லாரி மூலமாக குடோனுக்கு எடுத்து சென்று அடுக்கினால்தான் இந்த டிபிசில விவசாயிகளிலிருந்து கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லை அடுக்க முடியும்.
அடுத்தது வந்து நான் என்ன சொல்றேன்னா வந்து நம்ம ஒரு கல் ஒரு கண்ணாடி ஹீரோ நம்ம udhayanidhi அண்ணன் டெப்டி சிஎம் அவங்க வந்து ஒரு மாசான அப்டேட் ஒன்று வந்து இதில் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக udhayanidhi அண்ணனை பார்க்கும்போது ஒரு ஒரு சின்ன ஒரு ரெண்டு வரி பாட்டு ஒன்று இருக்குது, அதை மட்டும் நான் பாடுறேன். கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் வெல்லும் துணிச்சன்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், நாண புகழும் உள்ள கலைஞன் பேரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் ஒன்று இருக்கு. அவருக்காக வந்து ஒரு பாட்டை வந்து ஒன்று பாடியிருக்காங்க. டிஎம்கேனாலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கலைஞருக்கு ஒரு பாட்டு இருக்கு, ஸ்டாலினுக்கு ஒரு பாட்டு இருக்கு, அப்புறம் வந்து அண்ணன் உதயநிதிக்கு ஒரு பாட்டு இருக்கு, இப்போ இன்பநிதிக்கும் எழுத சொல்லிட்டு இருக்காங்க. இது மாதிரி பாட்டு போயிட்டு இருக்கு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டெப்டி சிஎம் ஒரு சிஎம் அப்படின்னா வந்து அவங்களோட அக்கௌண்ட், அதாவது இன்ஸ்டா அக்கௌண்ட்டாக இருக்கட்டும், ட்விட்டர் அக்கௌண்ட்டாக இருக்கட்டும், இல்லை மாதிரி இந்த ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டாக இருக்கட்டும், அரசாங்க சம்பந்தமாக அரசு நிகழ்வுகள் என்னென்ன நடக்குது, அரசாங்க நிகழ்வுகள் என்ன நடக்குது, நாளைக்கு எங்கே போறாரு, எந்த மக்களை பார்க்குறாரு, மக்களோட என்ன குறைகளை கேட்குறாரு அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியும். ஆனால் நம்ம டெப்டி சிஎம்மோட அண்ணன் udhayanidhi அண்ணனுடைய அந்த ஃபேஸ்புக் அக்கௌண்ட், அந்த ட்விட்டர் அக்கௌண்ட்ல எல்லாம் வந்து என்னன்னா, ஒரு நாய் வந்து கருப்பு நாயை போடுவார். அந்த நாய் வருஷம் வருஷம் அந்த நாயை போட்டு ஒரு ஃபோட்டோ மாதிரி போடுவார், அந்த இது பண்ணுவார். அப்படி இல்லைன்னா சினிமா சம்மந்தமாக ஏதாச்சும் போடுவார். இப்போ ரீசெண்டாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு பிக் பாஸில் வந்து ஒரு நடிகை ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க போட்ட போஸ்ட்டுக்கு வந்து இவர் ரீபோஸ்ட் பண்ணியிருக்கதா வந்து சொல்லப்படுது. அது ஆக்சுவலாக வந்து அது ஆதாரத்தோட சில யூடியூபர்ஸ் வீடியோஸ்லாம் போட்டிருந்தாங்க, நான் பார்த்தேன். ஒரு டெப்டி சிஎம், ஒரு நாட்டோடைய முதன்மை பதவியில் இருக்கிற ஒரு டெப்டி சிஎம் இந்த மாதிரி பண்ணுறது ஆக்சுவலாக வந்து நடிகை அவங்களுடைய ஒரு திறமையை காமிச்சு அவங்க அந்த ஒரு மாடலிங் ஒரு ட்ரெஸ்ஸோட அது இருக்காங்க. அதை லைக் பண்ணி அவர் வந்து ஒரு ரீபோஸ்ட் பண்ணியிருக்காரு. ஒரு டெப்டி சிஎம், ஒரு நாட்டு மக்கள் அங்கே வந்து எடப்பாடி வந்து நேரில் போயிட்டு, அதுக்காக நான் அவரை ஆதரித்து பேசுகிறேன்னு நீங்கள் நினைக்க வேணாம். அங்கே நேரடி கொள்முதல் நிலையங்களில் நெல் வந்து முளைச்சி போய் அங்கே விவசாயிங்கள்லாம் தன்னோட நகைகளை அடமானம் வச்சுட்டு அங்கே வந்து கதறி குமுறிக்கிட்டு இருக்காங்க. அண்ணன் இங்கே வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா வந்து ரீபோஸ்ட் போட்டிருக்காங்க. இது நம்ம எப்படி பார்க்க போகிறது என்னங்கிறது எனக்கும் புரியல. நான் எல்லாம் சொல்லியிருக்காங்க, நான் வீடியோ பார்த்து தான் பேசுகிறேன், நானும் ஆதாரத்தோட தான் பேசுகிறேன், நானும் சும்மா ஒன்றும் பேசலை. ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி பேச போனோம்னா என்னன்னா, நிறைய யூடியூபர்ஸ் சொல்கிறாங்க, நிறைய வீடியோக்கெல்லாம் சொல்கிறாங்க, இது மாதிரி நம்ம பேச போனோம்னாலே ஏங்க நமக்கு பிரச்சனை, இது மாதிரி பேச போனோம்னா கொண்டு போய் உள்ளே வச்சு உரிப்பாங்க. அந்த சவுக் சங்கர்னு ஒரு அண்ணன் இருந்தாங்களா, அவங்க இந்த மாதிரி டிஎம்கேக்கு ஆப்போசிட்டாக நிறைய விஷயங்கள் பேசினாங்களே, அவங்களுக்கு அகென்ஸ்டாக பேசுகிறதா நினச்சிட்டு அவங்கள கொண்டு போய் அடிக்கிறது, போகிறது வர்றது, அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. அதனால பேசுறதுக்கே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஆதாரம் கிடைக்கும் போது நம்ம பேசாமல் இருக்க முடியுமா? அது நம்ம எப்பப்படா நமக்கு ஆதாரம் சிக்கும் அப்படின்ட்டு நம்ம உட்காந்துருப்போம். நல்லா வந்து கொத்தா மாட்டுனுச்சுங்கிற மாதிரி ஒரு சரமான சம்பவத்தை நம்ம ஒரு கல் ஒரு கண்ணாடி ஹீரோ நம்ம udhayanidhi அண்ணன் பண்ணியிருக்காரு.
வேதனையாக இருக்குங்க. ஒரு நாட்டோடைய ஒரு தலைமை பதவியில் இருக்கிறவர், ஒரு எனக்கு தெரிஞ்சு அவங்க டேடி வந்து ஒரு தப்பான சஜஷன், ஒரு வலுக்கட்டாய, அவங்க டேடியோடைய ஒரு ஒரு வலுக்கட்டாயத்தினால அரசியலுக்கு வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த காலத்துலலாம் புது சேவை செய்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தன்னோட இல்லற வாழ்க்கையை துறந்து நாட்டு மக்களுக்காக ஏதாச்சும் செய்யணும் அப்படின்னு வந்து செஞ்சவங்க தான் இந்த இப்போ உதாரண உதாரணத்துக்கு இந்த காரைக்கால் அம்மையார், ஔவையார், இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இல்லற வாழ்க்கையை துறந்து நாட்டு மக்களுக்கு பொது சேவை செய்யணும்னு வந்தவங்க. இப்போ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இல்லறம் வேணும் அப்படிங்கிறதுக்காக வராங்களா என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. ஒரு சினிமாவை தான் இவருக்கு இன்ட்ரெஸ்ட்டுன்னு எனக்கு நினைக்கிறேன். இவங்களோட டேடியோட வலுக்கட்டாயத்தினாலும் இந்த வாரிசு அரசியல் நடக்கிறதுக்காகவும் இவரை வந்து கொண்டு வந்து இந்த இதில் விட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. இருந்தாலும் அண்ணனுக்கு ஒரு டெ டெப்டி சிஎம் அண்ணனுக்கு நான் ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன். உங்களோட அக் அக்கௌண்ட்டை வந்து ஒரு ஏழை பெண்மையோட பெண்மணியோட புள்ள பார்ப்பான், அவன் வந்து வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு செல்லை வாங்கி கொடுத்துருப்பாங்க. அவன் ஃபேஸ்புக்கு ட்விட்டர்லாம் பார்ப்பான் கண்டிப்பாக. அவங்க வீட்டில் உள்ள நிலைமையை அவனுக்கு தெரியும். அண்ணன் என்ன பண்ணுறாரு, நாளைக்கு ஓட்டு போடணும், யாருக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிறதெல்லாம் அவன் பார்ப்பான். அப்படி பார்க்கும்போது அவன் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி ஷேர் பண்ணியிருந்தீங்கன்னா அவன் அவங்க அம்மாட்ட சொல்லுவான், பாருங்கம்மா அண்ணன் டெப்டி சிஎம் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி வந்து ஒரு தலைமை பகுதியில் இருக்கிறவர் வந்து ஒரு நல்ல விஷயத்தை வந்து பண்ணணும். நாட்டு மக்கள் இப்போ மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, என் வீட்டு வாசலில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், தண்ணி என் டைமும் முக்கால் அளவு, இந்த கால் அளவு முக்கால் அளவு நின்றுக்கிட்டே இருக்குது, என் டைமும் நின்றுக்கிட்டே இருக்குது. அவர் என்ன இப்போ அண்ணன் சொல்லியிருக்கிறாரு, ஒரு இப்போ இந்த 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 பேச்சு நடந்துட்டு இருக்கும் போதே இவர் போய் பேசியிருக்கிறாரு, இது மாதிரி தமிழ்நாட்டில் மழை பெஞ்சிச்சுன்னா உடனே வந்து மழை வடிஞ்சிருது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. ஆனால் என் வீட்டு வாசலில் என்றைக்குமே தண்ணி நின்றுக்கிட்டு இருக்காங்க, ஒரு முட்டி கால் அளவு நின்றுக்கிட்டு இருக்கு, தண்ணி குறையவே மாட்டேங்குது. இது மாதிரி அங்கங்கே வந்து இந்த திராவிட மா மாடல் ஆட்சியினுடைய அந்த சீர்திருத்தங்கள் முழுமையாக செயல்பட்டிருக்கா என்னங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா எங்கள் வீட்டு வாசலில் நிற்கிது, நான் போகிற வழியிலலாம் நிற்கிது, எங்கேயும் வடிஞ்ச மாதிரி தெரில எனக்கு. அதனால் இது மாதிரி விஷயங்கள்லாம் அவர் கவனம் செலுத்தணும். இயற்கை சீற்றங்கள், பேரிடியில் வந்து மக்களை எப்படி காப்பாற்றணும் அப்படிங்கிறத அவர் பார்க்கணும். நாட்டு மக்கள், ஏழ்மையான மக்களை எப்படி வந்து ஒரு நாட்டை வந்து வல்லரசாக எப்படி மாற்றணும், தமிழ்நாட்டை எப்படி வல்லரசாக மாற்றணும் அப்படிங்கிறதுல ஒரு கவனம் செலுத்தணும். இந்த மாதிரி ரீபோஸ்ட் போடுறது, நாய் ஃபோட்டோ போடுறது, இந்த மாதிரி சினிமா சம்மந்தமாக பண்ணுறதெல்லாம் அவர் தவிர்த்துக்கணுங்கிறது என்னோட முக்கியமான வேண்டுகோளாக இருக்குது. அப்புறம் நம்ம எடப்பாடி அண்ணனை பற்றி பேசணும், நம்ம இப்போ உதய அண்ணனை பற்றி பேசணும். பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம டிவிகே விஜயை பற்றி பேசாமல் இருக்க முடியுமா? அவரை பற்றி ஒரு சின்ன ஒரு அப்டேட்டு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அவரை பற்றின்னு சொல்ல முடியாது. இப்போ ஃபாரின்ல எல்லாம் நிறைய வெளிநாட்டு கண்ட்ரிகள்லாம் அவரை தேடி ஆராய்ஞ்சு அலசி ஆரம்பிக்கிற, யார் இந்த விஜய், யார் இந்த விஜய், யார் இந்த விஜய். ஏன்னா அவருக்காக ஒரு நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போயிருக்காங்கல்ல, அதுக்காகவும் சரி, ஏன் அவர் வந்து இந்த தமிழ்நாடு தூக்கி வச்சு கொண்டாடுது அப்படின்னு பா நிறைய கண்ட்ரிகள்லாம் அவரை சர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. யார் இவரோட ஹிஸ்ட்ரி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய யூடியூபருங்க, ஸ்பீடுன்னு சொல்லிட்டு ஒரு பேர். ஆக்சுவலாக வந்து அவர் காரில் போயிட்டு இருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலாயிரம் கோடிக்கு மேலே சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காரு. அவர் வந்து ஒரு காரில் போயிட்டு இருக்காரு. அந்த நாட்டில் வந்து நம்ம டிவிக்கு ரசிகர்கள் பைக்கில் போயிட்டு இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க டிவிகே டிவிகே டிவி ஏன்னு அந்த காரு பக்கத்தில் போயிட்டு கத்துறாங்க. இவர் காருக்குள்ள வந்துட்டு who is that, who யார் இந்த T V K, who is that T V K, repeat once more repeat அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்பீடு கேட்குறாரு. டிவிகே விஜய் டிவிகே விஜய்னு கட்டினோன்னா அவர் உடனே இன்க்ரி அவருக்கு அந்த அவரும் வந்து அந்த யார் இந்த விஜய் யார் இந்த விஜய்னு அவருக்குள்ள அந்த காரில் போயிட்டு இருக்கிற அந்த ஒரு தூண்டுதலை உண்டு பண்ணிட்டாங்க. இது மாதிரி விஜய் வந்து இப்போ ஒரு சைடு வந்து அவருக்கு ஒரு சோகமான சம்பவம் நிகழ்ந்தாலும் ஒரு அம் அவர் எல்லாம் அமைதியாக இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அவர் நிறைய மீடியாவில் கூட போட்டிருந்தாங்க, புலி பதுங்கிறதுக்கா இல்லை பாயறதுக்கா எதுக்குன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கண்டிப்பாக அவர் வந்து ஒரு ஒரு நல்ல அப்டேட் தான் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் வெயிட் பண்ணுறேன். கண்டிப்பாக நாட்டு மக்களுக்கு அவர் மீண்டு வந்து ஒரு நல்லாட்சி பிடிச்சி ஒரு நல்லாட்சி தருவாருங்கிறது மக்களோட கோரிக்கையாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இப்போ விவசாயிங்களை போய் பா பார்த்து சந்தித்து அவங்களுடைய குறைகளை கேட்டு எடப்பாடியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நம்ம அண்ணன் ஒரு கல் ஒரு கண்ணாடி ஹீரோ udhayanidhi அண்ணன் டெப்டி சிஎம் அவங்களோட is Insta போஸ்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். நான் ஏதாவது தப்பாக பேசினேன்னா சப் கமெண்டில் சொல்லுங்கள். மறுபடியும் மறு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ராஜ்குமார். இது Palaya Route புது ட்ரெண்டு.